பண்ணந்தூர் ஸ்ரீ சித்தர் திருக்கோவிலில் ஜெயலலிதா பிறந்த நாளினை முன்னிட்டு பண்ணந்தூர் பழனிசாமி தலைமையில் சிறப்பு பூஜை. krishnagiri மாவட்டம் காவிரிப்பட்டினம் ஒன்றியம் பண்ணந்தூரில் சுமார் 300 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ சித்தர் திருக்கோவில் உள்ளது. இந்த திருக்கோவிலில் அதிமுக முன்னாள் பொதுச் செயலாளர் ஜெயலலிதாவின் 76வது பிறந்த நாளை முன்னிட்டு முன்னாள் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்க தலைவர் பண்ணந்தூர் பழனிசாமி தலைமையில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதில் முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் MS Prabhakaran மற்றும் கிளைக்கழக செயலாளர் எம் சாண்ட் வேடியப்பன், ஒன்றிய அவைத்தலைவர் வடிவேலன், சித்தர்கோவில் தர்மகர்த்தா செந்தில்குமார் உள்ளிட்ட பலர் இந்த சிறப்பு பூஜையில் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் இறுதியில் 300க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார்கள். பண்ணந்தூரில் புரட்சித் தலைவி ஜெயலலிதாவின் பிறந்த நாளை இனிப்புகள் வழங்கியும் சிறப்பு பூஜைகள் மற்றும் அன்னதானம் வழங்கி வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் அதிமுகவைச் சேர்ந்த நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.